ஹலோ மக்களே, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில் இருக்கிற திருச்செந்தூர்ல சிவக்கொழுந்து செட்டியார்னு ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தாரு. மிகப்பெரிய பக்தரான இவர் தவறாம சிவபெருமான பூஜை பண்ணிட்டு வந்தாரு. வழக்கம் போல உளுந்து வியாபாரம் பண்ணுவாரு. ஒரு நாள் தன்னுடைய உளுந்து மூட்டைகளை ஊர் மக்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டு வெளியூர் போயிட்டு வரேன், பத்திரமா பாத்துக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. போனவர் வரல. ரொம்ப நாள் ஆச்சு. உளுந்து மூட்டை சும்மா இருக்க வேண்டாம்னு வியாபாரம் செஞ்சு பணம் வந்தா சிவக்கொழுந்து திரும்பி வந்ததும் கொடுத்துடலாம்னு ஊர் மக்கள் முடிவெடுத்தாங்க. அங்கதான் பெரிய ட்விஸ்ட். மூட்டைகளை திறந்து பார்த்தாங்க. ஊர் மக்கள் அப்படியே திகைச்சு போனாங்க. உளுந்துக்கு பதிலா அந்த மூட்டைகள் முழுக்க தங்க காசுகளும் வைர வைடூரியங்களும் நிறைஞ்சிருந்துச்சு. மக்கள் அந்த அதிசயத்தை பார்த்து இது சிவபெருமானே கொடுத்து வரம்னு மக்கள் நெகிழ்ந்தாங்க. சிவக்கொழுந்து செட்டியார் ஊருக்கு திரும்பாததால ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த தங்கத்தை வச்சு சிவக்கொழுந்து செட்டியாருக்கு மரியாதை செய்யும் விதமா அங்கேயே ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் கட்டினாங்க. இப்படித்தான் சிவக்கொழுந்து செட்டியாரின் பக்திக்கு பரிசா உளுந்து மூட்டையில் இருந்த தங்கத்தை கொண்டு கட்டப்பட்ட கோயில் தான் இன்னைக்கு நாம் எல்லாரும் தரிசிக்கிற திருச்செந்தூர் சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயம். உங்களுக்கு சிவன் பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட்ல எழுதுங்க.